போன வருஷம் இந்த கோயிலுக்குள்ளே பூந்து இந்த கோயிலில் நிர்வாகத்தில் வர ஒரு பெண் மேலே பாலியல் அச்சுறுத்தல் செஞ்சு போலீஸ் ரிப்போர்ட் பண்ணி கேஸ் ஓடிக்கிட்டு இருக்கு.
இந்து மகாசபா இந்து மகாசபா வந்து ஏற்கனவே ரத்து செஞ்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் திருப்பி மறுபடியும் வந்து கோர்ட்டில் போயிட்டு ஸ்டே ஆர்டர் எடுக்கிறதுக்காக இருக்கோம். ஒரு சொல்லி ஆலய குருக்கள்லாம் ஆறரை மணிக்கு இங்கேருந்து எல்லாத்தையும் விரட்டி அடித்து கோயிலை பூட்டி உள்ளுக்கு.
ஸ்கிரீட்டோ ஸ்கேமில் பிடிப்பட்டவனுங்க. அப்புறம் ஒரு இஸ்லாமிய நபர் உள்ளே பூந்து அவர் இங்கே வந்து எல்லாத்துக்கும் ரூல் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ஓகே, வணக்கம். நான் பிரிக்பீல்ட்ஸ் சிவன் கோயில் ஆலய தலைவர் பேசுகிறேன். போன வெள்ளிக்கிழமை என்ன செஞ்சாங்கன்னா, ஒரு கொம்பர் வந்து கோர்ட் ஆர்டர் கிடச்சின்னு சொல்லி ஆலய குருக்கள்லாம் ஆறரை மணிக்கு இங்கேருந்து எல்லாத்தையும் விரட்டி அடித்து கோயிலை பூட்டி உள்ளுக்கு ஆக்கிரமிச்சு உள்ளுக்கு இருந்தாங்க. இதை நாங்கள் வந்து பரிசோதனை பண்ணி பார்த்தா இது என்ன நினச்சி அப்படின்னா, கோர்ட் ஆர்டர் கிடச்சிச்சு. ஆனால் கோர்ட்டு வந்து கொடுத்தது வந்து ஆர்ஓஸ் இந்து மகாசபா. இந்து மகாசபா வந்து ஏற்கனவே ரத்து செஞ்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் திருப்பி மறுபடியும் வந்து கோர்ட்டில் போயிட்டு ஸ்டே ஆர்டர் எடுக்கிறதுக்காக இருக்கோம். ஒரு கோர்ட் ஆர்டர் மட்டும் கிடச்சி, இன்ஜெக்ஷன் மட்டும் கிடச்சி, அவங்க லீஃப் ஆர்டர் கிடைக்கல. லீஃப் ஆர்டர் கொடுக்காம சட்டப்படி வந்து குற்றம். அதே சமயம் அவங்க வந்து லீஃப் ஆர்டர் எடுக்காம எங்களை விரட்டி அடித்து எங்கள் பொருட்கள் எல்லாமே அங்கே உள்ளுக்கு இருக்குது. காசு, மக்களோட காசு, மற்ற இது பொருட்கள், நகை, சாமியோட நகை எல்லாம் உள்ளுக்கு இருக்குது. அதுக்கு எல்லாத்துக்கும் நாங்கள் கணக்கு காட்டணும் இன்சூரன்ஸுக்கு. அந்த கணக்கெல்லாம் காட்டாமல் போலீஸ்காரங்கிட்ட வந்து கோர்ட் ஆர்டர் கிடச்சிதுன்னு சொல்லிட்டு அத்துமீறி எல்லா விஷயத்தையும் வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போக்குன்னு வந்து இப்போக்குன்னு வந்து நாங்கள் கோர்ட்டில் வந்து நிறையா லாயரை வச்சு கோர்ட்டில் வந்து திருப்பியும் வந்து ஆர்டர் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதை ஸ்டாப் பண்ணுறதுக்கு நாங்கள் நம்பிக்கைப்படுறோம் கோர்ட்டில் வந்து நல்லபடியாக அது கிடைக்கணும். ஏன்னா வந்து ஃபார்ஜரியான டிசிஷன்லாம் வச்சு நடத்துகிறாங்க. அது சட்டப்படி குற்றம். மக்கள் ஏமாந்து போகாதீங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம பிரிக்பீல்ட்ஸ் சிவன் கோயில் மனுக்கு எதுக்காக நம்ம ஒரு கூட்டத்தை ஏற்பாடு பண்ணோன்னா, இன்றைக்கி வந்து பிரிந்தா மக்காமா இருக்குன்னு பேரில் இந்து மகாசபாவுக்கு பிரிந்தா மக்காமா கிடச்சிருச்சுன்னு இவங்க வந்து கேட்டை பூட்டி நிர்வாகத்தை கைப்பற்றிட்டாங்க. ஆனால் இந்த கோர்ட் ஆர்டரில் வந்து இந்து மகாசபான்றது வந்து இருபத்தெட்டு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே பாத்தால் பண்ணுது. அப்போ பாத்தால் பண்ணிட்டா அந்த நிர்வாகத்தில் உள்ளவங்க அனைத்து பேரும் வேறு எந்த நிர்வாகத்திலையும் இருக்கக்கூடாது, அஞ்சு வருஷத்துக்கு சனராயிட்டாம. அப்படி இருக்கும்போது இவங்க எப்படி இந்த கோயிலுக்குள்ளே பூந்து எந்த ஒரு பிபிஎம் நம்பர் இல்லாமல், சீரியல் நம்பர் இல்லாமல் மக்கள் மத்தியில் ரிசீட்டை போட்டு பணத்தை வாங்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே இவங்கெல்லாம் யாருன்னா, போன வருஷம் இந்த கோயிலுக்குள்ளே பூந்து இந்த கோயிலில் நிர்வாகத்தில் வர ஒரு பெண் மேலே பாலியல் அச்சுறுத்தல் செஞ்சு போலீஸ் ரிப்போர்ட் பண்ணி கேஸ் ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னொருத்தர் வந்து அவர் இஸ்லாமிய நபர், அவர் வந்து கோயிலுக்கு நம்ம நியாயத்தை கேட்க வந்தால் மினுக்கு வந்து நின்று அவர் பேசுகிறாரு. ஒரு இஸ்லாமியருக்கும் இந்த இந்து கோயில் நிர்வாகத்துக்கும் சிவன் கோயிலுக்கு என்ன சம்பந்தம், ஏன் இவங்கெல்லாம் வராங்க? அவர் யாருன்னு கொஞ்சம் பார்த்தோமா, அவர் ஸ்கிரிட்டோ சேமில் வந்து அஞ்சு புள்ளி ஆறு ஜூத்தா வந்து ஏமாற்றி பிடிபட்டவங்க. அப்போ இந்த கோயிலுக்குள்ளே இப்போ பூந்து ரிசீட்டு போட்டு நிர்வாகத்தை செஞ்சுருக்கிறவங்க பிளாக் லிஸ்ட்காரங்க, ஸ்கிரிட்டோ ஸ்கேமில் பிடிப்பட்டவனுங்க. அப்புறம் ஒரு இஸ்லாமிய நபர் உள்ளே பூந்து அவர் இங்கே வந்து எல்லாத்துக்கும் ரூல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்போ இந்த இந்த மாதிரி ஆளுங்க இந்த கோயிலுக்குள்ளே பூந்துருக்காங்க. நாங்கள் போலீஸ் ரிப்போர்ட் பண்ணியிருக்கோம், போலீஸ் தக்க நடவடிக்கை எடுக்கும். இவனுங்க ஃபோர்ஜரி கையெழுத்துலாம் கோர்ட்டில் போட்டதையும் நாங்கள் ஆதாரப்பூர்வமாக நாங்கள் நிரூபிப்போம். நாளைக்கு கேஸு கட்டாயம் நாங்கள் ஒரு நல்ல முடிவில் சொல்லுவோம். இந்த வேலையில் பொதுமக்கள் யாரும் கோயிலுக்கு வந்தீங்கன்னா சாமி கும்பிடுங்க. அதுவும் இப்போ ஆறு மணிக்கோ ஏழு மணிக்கோ இஷ்டத்துக்கு திறக்கிறாங்க. பரவாயில்ல, இந்த பக்தர்கள் கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டா தயவு செய்து ரிசீட் வாங்காதீங்க, எந்த ஒரு உண்டியில் காசு போடாதீங்க. ஏன்னா இது சரியான நிர்வாகம் இல்லை. இந்த இந்த மாதிரியான ஒரு திருட்டு கூட்டம் வந்து உள்ளே பூந்து மணி லாண்ட்ரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறானுங்களா? ஏன் இவனுங்களை இப்படி உள்ளே பூந்தானுங்க அத்துமீறி கோர்ட்டோட பேரில்? அப்போ எங்களுக்கு ஒரு வாரம் காலகட்டத்துக்குள்ளே நாங்கள் ஒரு மக்களுக்கு ஒரு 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 முடிவான ஒரு தீர்ப்பை நாங்கள் சொல்லுவோம், என்ன ம மக்காமால போய்கிட்டு இருக்குன்னு. அது வரைக்கும் மக்கள் ரொம்ப கவனமாக பணம் கொடுக்காம யாருக்கிட்டையும் ரிசீட் வாங்காமல் தயவு செய்து வந்து சிவனை பார்த்து வணங்கிட்டு போங்க. இதுக்கு நல்ல தீர்வு கிடைக்கிற வரைக்கும் நாங்கள் இதை விட போகிறதில்ல. எங்களுக்கு நியாயம் வேணும். ஸோ சட்ட பிரகாரம் எப்படி நாங்கள் மூவ் பண்ணோமோ நாங்கள் மூவ் பண்ணி இந்த சிவன் கோயிலுக்கு உண்மையிலேயே அங்கீகாரம் படைத்த இந்த சிவன் ஆலயம் டெம்பிள் ஒன்று ஒம்பது ஒம்பது லோட் பிரிக்ஃபீல்டோட தலைவர் இவர் தான். இவரை நாங்கள் இந்த நிர்வாகத்தை நல்லபடி உள்ளே கொண்டு வர்ற வரைக்கும் எங்கள் போராட்டம் நடக்கும்.